வரவும் போறவனெல்லாம் என்ன துக்க விசாரிக்கும் மாதிரி விசாரிக்கறாண்டி எப்படியாவது உன் தம்பி கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் உள்ள சேர்த்துக்கி சொல்லிடு இத்தனை நாளா உங்க கிட்ட பட்ட கஷ்டம் போதும் இனிமே என் பொண்ணு வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் உங்களுக்காக என் தம்பியை பழகிக்க நான் தயாரா இல்ல ஏற்கனவே மாமனார் பதவி போச்சு இப்ப புருஷன் பதவி பொறுச்சாட்டங்க என்ன இங்க வந்து உட்கார்ந்திருக்கீங்க தாஞ்சு உட்கார்றது தூணு வசதியா இருக்குன்னு தான் போடா என் பொண்ணு கோயிலுக்கு வந்திருக்குது அது கிட்டையாவது என் நிலைமையை சொல்லி நிலைமை நினைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு மாப்பிள்ள ஒன் போர்ட்டி போர் போட்டிருக்காரு அதனாலதான் நீ குறுக்க மறுக்க வரும்போது உங்ககிட்ட என் குறை சொல்லாம வேண்டுதான் தம்பிக்கு போடுவார தரையாரப்ப அவன் கொத்து சாவியை கையில வச்சுட்டு மந்திரி மாதிரி ஒலாத்துறா உன்ன பெத்த அப்பன்னா தெருத்து நில பிச்சைக்கார மாதிரி உட்கார்ந்து அத பார்த்து உன் மனசு துடைக்கிறியா அம்மா நீயும் மாப்பிளையும் அப்படி இப்படி சந்தோஷமா இருக்கும் போது எங்க எங்க அப்பா சூதுவாத அறியாதவரு கள்ளங்கபடம் இல்லாதவரு பச்சை புல்ல மாதிரி அவரு அவரை மன்னிச்சு கொத்து சாவி அவர் கையில கொடுத்துருங்கன்னு நீ சொல்லலாம் கண்ணு அப்பா நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா நான் சொல்லலாம் நாங்க இப்ப தனித்தனியா தானே இருக்கோம் சத்தம் போடாதீங்க ஊருக்கே கேட்கணுமா தனித்தனியா இருக்கிறாங்களா இதுக்கா நான் என் போட கொடுத்தேன் இதெல்லாம் அது கேப்பாடு வேலை அவன் தான் பிளான் பண்ணி உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாமா மா இந்த விஷயத்துல நீ கொஞ்சம் உஷாரா இருக்கணும் இல்லன்னா என்ன தின்னைக்கு அனுப்புற மாதிரியே ஒன்னை தின்னைக்கு அனுப்பிச்சுடுவாமா அதுக்கு நான் என்னப்ப செய்ய முடியும் என்ன செய்ய முடியுமா ஒரு கிழப்பாடு அவனே மாப்பிளைய மயக்கி கையில வச்சிருக்கும் போது நீ யார்

நேத்து மப்பில கீழ விழுந்துட்டேன் புண்ணாயி போச்சு சு தாண்டவராயா என்னப்பா அது கையில புண்ணுடா புண்ணா இவ்வளவு பெருசா இருக்குது ஏற்கனவே எங்க ஊர்ல ஒருத்தன் இப்படித்தான் புண்ணு புண்ணுன்னு அப்படியே விட்டுட்டான் அப்புறம் வரல எல்லாம் அழுவி குஷ்டம் வந்துடுச்சு இதை இப்படியே விட்ட கூடாது நானே மாப்பிள்ள கிட்ட சொல்லி ஒரு நல்ல டாக்டரா பார்த்து ஏற்பாடு பண்றேன் இவன் ஏதோ சதி திட்டம் தேடுறான்டா

ஏற்கனவே மாமார புருஷன் போச்சு போச்சா பேர் தெரிய யாரோ காரில் வந்திருக்காங்க நான் போய் என்ன விசாரிச்சு வந்து இங்கே இரு உனக்கு விவரம் பத்தாத நான் போய் விசாரிக்கிறேன் வணக்கம் ஐயா வணக்கம் ஏ உங்க பிரசிடன்ட் இருக்கார நீங்க யாருங்க ஐயா என்ன விஷயமா வந்திருக்கீங்க நான் நெல்லிக்குப்ப சக்கரால இருந்து வரேன் கரும்பெல்லாம் விலை பேசி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து போலான்னு வந்தேன் அப்படிங்களா சமாச்சாரம் பிரசிடன்ட் ஐயா பக்கத்து ஊருக்கு போயிருக்கிறாருங்க அவர் வர்றதுக்கு நேரம் ஆகும் இன்னும் விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க நான் தான் அவரோட மாமனாரு என்னது நீ அவருக்கு மாமனாரா

எப்படி பட்டாரத்தில் இருக்கீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்க மாப்பிள்ளையோட கௌரவமே கெட்டு போடும் என்ன தச்சுக்கிட்டு இருக்கீங்க என் நிலைமை அப்படி ஆகி போச்சுப்பா இருந்தது ஒரு சொக்கா அதுவும் ஓட்ட ஆகி போச்சு அதுதான் போட்டுக்கிட்டு இருக்கேன் என்னடா இது பழைய காலையில இட்லி தோசை எல்லாம் சொயும் சொயின்னு சுட்டது என் காதுல விழுந்துது எல்லாத்தையும் உள்ள வச்சு நீங்க தின்னு விட்டு எனக்கு பழைய இது கொண்டு போடுறீங்க நான் என்ன இது வீட்டு வேலைக்காரன் எடுத்துட்டு போறேன் என்னன்னு விட்டா என்ன கிடைக்காதேனே ஆமா போ ஏன நான் தான் பிச்சைக்காரன் தென்னையில உக்காந்து சாப்பிடுறேன் நீங்க இந்த வீட்டு மாமனார் தானே உள்ள உக்காந்து சாப்பிடலாம்ல ஜெயோ ஒன்னு போட்டி ஒன்று ஓட்ட கூடப்போ நான்கிட்ட உள்ள போக கூடாது உங்க மாப்பிள பக்கத்து ஊருக்கு தானே போயிருக்காரு உள்ள போய் சாப்பிடுங்க அப்படியே சொல்றேன் மாப்பி வந்து கோன காலையில எந்திரிச்சு எண்ணெய் போட்டு பைக்கு நல்லா தொடச்சி வைக்கணும்

முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே பயப்படமா நீ பெரிய அந்த தரவகரனை எப்படி கொல்ல போறீங்க கழுத்து நெரிச்சு கொல்ல போறீங்களா இல்ல கத்தி எடுத்து சதக்குன்னு குத்த போறீங்களா யாருடா அவன் கத்தியில் குத்துறா ஊரை கூட்டிகிட்டு வண்டாம் பொசுக்குன்னு உயிர் போகிற மாதிரி இருக்கணும் ஆ கல்லை தூக்கி தலையில் போட்டு நச்சுருவோம் அப்போ இங்கேயும் நல்லா கல்லை பார்ப்பான் ஏன் அங்கே கல் கிடைக்காதா அவசரத்துக்கு கிடைக்காதண்ணே கரி தேடுறா ஆ ஆ இந்தா இருக்கா கல் என்ன பொங்கல் வச்சுருப்பான்னு போட்டுருக்கு ஆ இந்த இருக்கா கல் இந்த கல்லெலாம் போட்டால் உயிர் போகாதேன் ஆ இதானே கரெக்ட் பிடிங்கிண்ணே உட்காந்து மண்டி போடுறான் எ குண

கூடல் பற்றிய பிணியாருமே அண்ணா வரப்பு ஒழுக்குது கொஞ்சம் பார்த்து வாங்க அண்ணே அண்ணே என்னது கல்லு மட்டும் கிடக்க அழகானா ஐயோ அண்ணே ஐயோ என்னாச்சு அவனுக்கு போடுறதுக்கு முன்னால் நான் சேத்துருவும் போடுறேன் ஏமா

அதுதான் கல்லை போட்டவன் எந்த சில்லாவுல இருந்தாலும் தம்பி பிடிக்கும் மாப்பிள அதான் மாப்பிள மேலே உதிரே வச்சிருந்தாருல அவருக்கு இப்படி ஆயிட்டதுனால இவரால தாங்கிக்க முடியல அட சும்மா ரியா கூட இருந்தால் எனக்கே தலை சுற்றுது எல்லா காரியத்தையும் முன்னே நின்று செஞ்சவராச்சியே அவருக்கு இருக்காதான் உங்களுக்கு என்னாச்சு மாப்பிள்ள யாருக்கு ஒன்றும் இல்லை இந்த மாப்பிளைக்கு என்ன ஆச்சுமா மாப்பிள்ள அண்ண பாப்பிள அண்ண இந்த இடம் ஒத்துக்கல வாங்க காத்தோட்டம் வெளியே போயிருவோம் பாப்பிள புடிங்க தெரியாமப்பிள